மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதுதான் சிறப்பு பார்வை. ஏன்னால் யோகஸ்தானத்தை பார்க்கிறது. நிறைய நாள் ட்ரை பண்ண குருஜி, எனக்கு ஐவிஎஃப் பண்ணி ஓகே ஆகலை, ஐயுஐ பண்ணி ஓகே ஆகலை, குழந்தை பிராப்தியே எனக்கு கிடைக்கவே இல்லை. ஏழாம் இடம் என்பது காதல், ஏழாம் இடம் என்பது புதிய முயற்சி, எக்ஸ்போசர், நியூ பிஸ்னஸ் போன்றவை எல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்குரிய அற்புதமான யோகங்கள் எல்லாம் இந்த குரு பகவான் ஏழை பார்ப்பதால் கிடைக்கக்கூடிய பலன்கள். பாக்கியஸ்தானம் அதிர்ஷ்டத்தை குரு பகவான் பார்க்கிறார். அதிர்ஷ்டத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது பேரதிர்ஷ்டம் கிடைக்கிறது. யாராவது தீர்த்தவாரி, யாராவது சாயந்தரம்னா 6 மணிக்கு மேலே ஆட்டோ ஓடாதுன்னீங்கன்னா அதுக்கு மேலே ஆட்டோ ஓடவே ஓடாது. விளையாட்டாக பேசுறது தான் பல நேரங்களில் விபரீதமாக வந்து விடுது. இந்த ஃபுட் லவர்ஸ்க்கெல்லாம் ஒரு விஷயம், நீங்கள் தான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒரு தவறான ஒரு காய், ஒரு தவறான ஒரு உணவு சாப்பிட்டு இறந்து போனவங்க நிறைய பேரை பார்க்குறோம். அதனால் தயவுசெய்து உயிர் மிகவும் முக்கியமானது. குரு உடம்புல உட்காந்துருக்கும் போது லிவரை தான் கெடுப்பார். உலகெங்கிலும் இருக்கும் Bhakthi info நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ramji. குரு பெயர்ச்சி வரப்போகிறது. இந்த குரு பெயர்ச்சி வருகின்ற மே 14ஆம் தேதி நடக்கவிருக்கிறது. குரு பகவான் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு வருஷத்தும் ஒவ்வொரு ராசிக்கு செல்வார். இது எல்லாருக்கும் தெரியும். ஒரு ராசியிலே 365 நாட்கள் இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வருடம் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செல்லுகிறார். ரிஷபம் என்பது சுக்கிரனுடைய ராசி. இந்த சுக்கிரனுடைய வீட்டிலிருந்து அடுத்து புதனுடைய வீடாகப்பட்ட மிதுன ராசிக்கு செல்லுகிறார். இந்த mithunam என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாம் இடம். அந்த மூன்றாம் இடத்திற்கு குரு பகவான் செல்லுகிறார். இந்த mithunam அப்படிங்கிற வீட்டில் குரு பகவான் ஒரு வருட காலம் சஞ்சரிப்பார். மே 14 துவங்கிய இந்த குரு பகவானுடைய பிரயாணம் அடுத்த வருடம் மே 14 வரை இதே புதனுடைய வீட்டில் நிலைத்திருக்கும். புதன் அப்படின்னாலே டிஜிட்டல் காட்னு பேர். இந்த டிஜிட்டல் அப்படிங்கிறது என்னன்னா ஒரு ஒரு ஒளி மற்றும் ஒளி அமைப்பை சார்ந்த ஒரு மீடியா, நுண்ணறிவு போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த புதனுடைய வீடு. புதன்னாலே வித்யாகாரகன்னு பேர். படிப்பு சார்ந்த ஒரு பேக்ரவுண்ட் உடையவர் புதன். அந்த வீட்டில் குரு பகவானும் அதே மாதிரி தான், அதே கேரக்டர் தான். படிப்பு இந்த மாதிரி இது எக்ஸ்போசர் எல்லாம் உடையவர் தான் அந்த குரு. அந்த குரு புதனுடைய வீட்டிற்கு செல்லும் பொழுது நிறைய குழந்தைகள் படிக்க போகிறாங்க, நிறைய பேர் நிறைய விஷயங்களை கற்றுக்க போகிறோம். இந்த வருடமே ஒரு அறிவின் வருடமாக கருதப்படுகிறது. குரு பெயர்ச்சி இந்த வருடம் நடக்கின்ற இந்த ஒரு பொன்னான தினத்திற்காக உலகமே ஏங்கி கொண்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால், உலகத்தில் இருக்க எல்லாருமே இந்த குரு வந்தாதான், ஒரு கல்யாணம் ஆனால் கூட குருபலம் வந்தாச்சா, குழந்தை பிறக்கிறதா இருந்தாலும் குருபலம் இருக்கா, ஒரு வீட்டில் நல்லது கெட்டது நடந்தாலும் குருபலம் இருக்கிறதா என்று கேட்டுத்தான் பழக்கம். எல்லாருக்குமே குரு என்பது ஒரு சுபகாரியங்களை செய்வதற்கான ஒரு ஒரு கடவுளாக அவர் கருதப்படுகிறார். தேவகுரு பிரகஸ்பதி என்பவர் பொன்னார் மேனியன் எனக்கூடிய தங்கமாக கருதப்படுகிறார். குரு பகவானுடைய பெயர்ச்சி என்பது உலக அளவில் உற்று நோக்கப்படுகிறது. காரணம், குரு வந்தாதான் கல்யாணம் ஆகும், குரு வந்தாதான் எந்த நல்ல விஷயமும் நடக்குங்கிறதுல எல்லாருக்கும் மாற்று கருத்தே கிடையாது. ஜோதிட சாஸ்திரத்திலே ரெண்டு விதமான பயிற்சிகள், ஒன்று சனி பயிற்சி, ஒன்று குரு பயிற்சி. சனியை வில்லன் பயிற்சி மாதிரியும் குருவை ஹீரோ பயிற்சி மாதிரியும் நம்ம பார்த்தே பழகிட்டோம். அவ்வகையில் மே 14ஆம் தேதி நடக்கின்ற இந்த குரு பயிற்சி மிக முக்கியத்துவம் வாய்ந்த பயிற்சியாக கருதப்படுகிறது. யார் யார் ராசிக்கெல்லாம் குரு பகவான் குபேர வளங்களை அள்ளித்தரப்போகிறார், யார் யார் ராசிக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யார் யாரெல்லாம் சிறப்பாக வெளிநாடு செல்ல போகிறார்கள் போன்றவற்றெல்லாம் ராசி ரீதியாக ஒவ்வொரு ராசிக்குமாக பார்த்து விடலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது? மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ராசியிலே குரு, ராசியில குரு வர்றது எப்படின்னா என்ன சொல்றது, ஒரு பேக்கெட்லேயே போட்டுட்டு தெரிகிற மாதிரி தான். குரு பகவானை பேக்கெட்லேயே வச்சுட்டு சுத்த போறீங்க. குரு உடம்புல வந்துட்டார். குரு உடம்புல வந்துட்டார்னா என்ன ஆகும்னா உடலே கோயிலாகும், உயிரே வந்து தெய்வமாயிடும். அது மாதிரி உடலே க்ஷேத்திரம், உயிரே ஆன்மாவே வந்து தெய்வம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து இந்த ரிஷபராசி மிதுனராசிக்காரர்களுக்கு உடம்புலேயே வந்து குரு பகவான் இருக்கிறார். குரு பகவான் உடம்புல உட்கார்ந்திருந்து 5, 7, 9 பார்க்கிறார். கிரகங்களிலேயே மூன்று அதாவது சிறப்பான பார்வை உடையது குரு பகவானுக்கு தான். என்றைக்குமே சனி பகவானுக்கு 3, 7, 10ன்னு சொல்லுவாங்க. செவ்வாய் பகவானுக்கு 4, 7, 8 இதெல்லாம் பார்வை. ஆனால் குரு பகவானுக்கு மட்டும் 5, 7, 9 என்பது பார்வை. ஐந்தாம் இடமாகப்பட்ட யோகஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம். ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதுதான் சிறப்பு பார்வை. ஏனால் யோகஸ்தானத்தை பார்க்கிறார். யோகஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது யோகங்களை தெரிவிக்கிறார். யோகங்கள் என்னென்ன யோகம் வேணுமோ, கல்யாண யோகம், குழந்தை யோகம், வெளிநாட்டு யோகம், நீங்கள் யோகம் என்று இந்த உலகத்தில் எது எது வைத்திருக்கிறீர்களோ அது அத்தனையும் இந்த குரு பகவான் தருகிறார். 5, 7, 9 பார்க்கும் பொழுது மிதுனராசிக்காரர்களுக்கு ராசியிலே இருக்கக்கூடிய குரு பகவானால் ஏற்படக்கூடிய நற்பலன்கள். நிறைய நாள் ட்ரை பண்ண குருஜி, எனக்கு ஐவிஎஃப் பண்ணி ஓகே ஆகலை, ஐயுஐ பண்ணி ஓகே ஆகலை, குழந்தை பிராப்தியே எனக்கு கிடைக்கவே இல்லை. கவலையப்படாதீங்க, உங்களுக்கு புத்திர பிராப்தி என்பது தன்னால் உண்டாகும். புத்திர பிராப்தி உண்டாகும். குழந்தை வந்து உங்களுக்கு உங்கள் காதலின் நிமித்தமாகவே, அன்பின் நிமித்தமாகவே உங்களுக்கு குழந்தை கிடைக்கிறக்கூடிய எல்லா ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு ஏற்படும் குரு பகவான் 5 பார்ப்பதால். அடுத்து குரு பகவான் 5 பார்ப்பதால் உங்களுக்கு வந்து இது மாதிரி தெய்வ சம்பந்தப்பட்ட அனுகிரகங்கள் எல்லாம் கிடைக்கும், தெய்வானுகூலம் எல்லாம் கிடைக்கும். தெய்வங்கள் ஏதாவது ஒரு சுவாமிக்கு ப்ரேயர் வச்சுருப்பீங்க, அந்த ப்ரேயர் வந்து சித்திக்குமா, அந்த தெய்வ கடாட்சம் கிடைக்குமா, கவலைப்படாதீங்க, உங்கள் தெய்வத்தின் அருளால் உங்களுக்கு நல்லபடியாக எல்லாம் நடக்கும். ஐந்தாம் இடம் என்பது சொத்து. உங்களுடைய சொத்து, முன்னோர் சொத்து வந்து இருக்குது, ஆனால் அது பிராது கொடுத்து வச்சுருக்காங்க. எங்கள் முன்னோர்கள், என்னுடைய சகோதரர்கள் வந்து அதுக்கு வந்து பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க, கோர்ட்டில் ஸ்டே பண்ணி வச்சுருக்காங்க. கவலையப்படாதீங்க, அதெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிரும். அதே மாதிரி ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். ஏழாம் இடம் என்பது திருமணஸ்தானம். ஏழாம் இடம் என்பது உங்களுக்கு வந்து கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது திருமண யோகங்கள் எல்லாம் உங்களுக்கு கைகூடும். திருமண யோகங்கள் கைகூடுகிறது. ஏழாம் இடம் என்பது காதல். ஏழாம் இடம் என்பது புதிய முயற்சி, எக்ஸ்போசர், நியூ பிஸ்னஸ் போன்றவை எல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்குரிய அற்புதமான யோகங்கள் எல்லாம் இந்த குரு பகவான் ஏழை பார்ப்பதால் கிடைக்கக்கூடிய பலன்கள். ஏழாம் இடம் என்பது உங்களுக்கு வந்து கடல் தாண்டிய வர்த்தகம் போன்றவைலாம், இங்கே இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்கெல்லாம் இங்கிருந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறது, இறக்குமதி பண்ணுறது போன்றவைகள் எல்லாம் இந்த குரு பகவானுடைய அருளால் கிடைக்கிறது. அடுத்து குரு ஒன்பதை பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் என்பது என்னன்னா பாக்யஸ்தானம். பாக்யஸ்தானம் அதிர்ஷ்டத்தை குரு பகவான் பார்க்கிறார். அதிர்ஷ்டத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது பேரதிர்ஷ்டம் கிடைக்கிறது. குரு பகவானுடைய மூன்று பார்வைகளுமே உங்களுக்கு முத்தான பார்வையாக உங்களுக்கு கிடைக்கிறது. உலகத்தில் நண்பர்களே, என்னதான் குருவை நீங்கள் உடம்புலேயே வச்சுட்டு தெரிஞ்சாலும் குருவுக்குன்னு ஒரு தனி யூனிக் கேரக்டர் இருக்குது. என்ன அப்படின்னா, குரு தனித்து செயல்பட்டால் உடம்பை கெடுத்துருவார். மிதுனராசிக்காரர்களுக்கு குரு தனித்து உடம்புல இருக்கார். யாராவது தீர்த்தவாரி யாராவது சாயந்தரம் ஆனால் 6 மணிக்கு மேலே ஆட்டோ ஓடாதுன்னீங்கன்னா அதுக்கு மேலே ஆட்டோ ஓடவே ஓடாது. அது காரணம் என்னென்னா உடம்புலேயே உட்காந்துருக்காரு குரு பகவான். குருவுக்கு பிடிக்காத விஷயங்கள் என்னென்னா அவர் வாத்தியாருக்கு மாதிரி நடந்துக்கணும், உடம்பை பத்திரமா வச்சுக்கணும். இந்த சேட்டையெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா குருவுக்கு பிடிக்காது. ஏன்னா யாரை பக்கத்தில் வச்சுருக்கோங்கிறது ஒரு முக்கியத்துவம் இருக்குது. கூட நம்ம ஆள் ராகு இருக்கார் அப்படின்னா கூட்டு போனால் அவரும் கூட வருவார். ஆனால் கூட உட்காந்துருக்கிறது யாருன்னா மிஸ்டர் குரு. அதனால் அவருக்கு பிடிச்ச விஷயங்கள் பண்ணுங்கள், குரு நிந்தனைகள் பண்ணாதீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா விளையாட்டுக்காக ஏதாவது ஒன்று பண்ணுவீங்க, விளையாட்டுக்காக ஒருத்தர் கிண்டல் பண்ணுவீங்க, அது அவருக்கு அதிலே போய் விழுந்து தொலையும். ஸோ அதனால் எதுவுமே இந்த ஃபார்மலான வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுங்கள். உங்கள் ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணாலும் சரி, உங்கள் மேனேஜர்னால் மேனேஜர்னு சொல்லுங்கள், அவருக்கு ஒரு பேர் இருக்குது, அவர் பேர் வச்சு சொல்லுங்கள். அல்லது அவர் வந்துட்டாருன்னாவது கேளுங்க. அவருக்கு ஒரு பட்ட பேர் வச்சு என்ன சிட்டுக்குருவி வந்தாச்சான்னு கேட்காதீங்க. சிட்டுக்குருவி காலிலே போய் உளுந்து தொலையும், அது அடுத்து இருக்கிற வேலையும் போயிடும். ஸோ அதனால் விளையாட்டாக பேசுகிறது தான் பல நேரங்களில் விபரீதமாக வந்து விடுது. ஏன்னா காரணம், நம்ம அது ஒரு இன்டென்ஷனாக பேசலை, நம்ம ஒரு ஜாலியாக பேசணும். ஆனால் கேட்குறவங்களுக்கு அது ஜாலியாக தோணாது. ராசியில் உடம்புல குரு இருக்கார், குரு இருந்தால் லிவரை கெடுப்பார். குரு உடம்புல உட்காந்துருந்தால் வயிறு, சிறுங்குடல், பெருங்குடல், ஜீரண பாதைகள்லாம் கெடுப்பார். நான் தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் உள்ள முடியாது, நான் சைனீஸ் ஃபுட்டு தான் சாப்பிடுவேன், நான் அரணையை பிடிச்சி சாப்பிடுவேன், தவக்கலையை பிடிச்சி சாப்பிடுவேன்னு சொன்னீங்கன்னா அதுக்குரிய நஷ்டப்பரிகாரம் நீங்கள் இழந்து தான் ஆகணும். சைனாக்காரங்க சாப்பிட்றாங்கன்னா அது சைனாவில் சாப்பிட்றாங்க, அவங்க சாப்பிட்றாங்க. நம்ம ஊர் சாப்பாட்டை நம்ம சாப்பிடுவோம். அவன் என்னைக்காவது இங்கே வந்து ரச சாதம் சாப்பிட்றானா? இல்லை. நம்ம மட்டும் அங்கே போய் அவனுடைய ஃபுட்டை சாப்பிட்டுட்ருக்கோம். இந்த ஃபுட் லவர்ஸ்க்கெல்லாம் ஒரு விஷயம், நீங்கள் தான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சில பேர் காடுகளுக்கெல்லாம் சென்று பெரிய டிஸ்கவரி சேனலில் வேலை செய்கிற மாதிரி அங்கேயே முகாமிட்டு தங்கி அங்கே வர போகிற பாம்பெல்லாம் பிடிச்செல்லாம் சாப்பிட்றீங்க. நான் வீடியோக்கெல்லாம் பார்க்கும்போது அதிர்ந்து போகிறேன். மனித குலம் நம்ம யோசித்து பார்க்க முடியாத விஷயங்கள்லாம் பண்ணுறீங்க, அதெல்லாம் பண்ணாதீங்க. குரு பகவான் உடம்புல உட்காந்துருக்கும்போது உங்களுக்கு அந்த ஃபுட்டில் தான் பிரச்சனையே வரும். ஒரு தவறான ஒரு சின்ன ஒரு செடி, ஒரு தவறான ஒரு காய், ஒரு தவறான ஒரு உணவு சாப்பிட்டு இறந்து போனவங்க நிறைய பேரை பார்க்குறோம். அதனால் தயவுசெய்து உயிர் மிகவும் முக்கியமானது. குரு உடம்புல உட்காந்துருக்கும் போது லிவரை தான் கெடுப்பார். அதனால லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் பார்த்துக் கொள்ளுங்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களை கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.